மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பாக தமுக்கம் மைதானத்தில் இன்று மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் அரசு பொருட்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ தொடங்கி வைத்து பல்வேறு அரசு துறைகள் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளை பார்வையிட்டார்கள். உடன் மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி மா ச சங்கீதா அவர்கள், மாநகர காவல் ஆணையாளர் முனைவர் ஜே லோகநாதன் அவர்கள், கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திருமதி மோனிகா ராணா அவர்கள், மாநகராட்சி மேயர் திருமதி இந்திராணி பொன்வசந்த் அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் திருமதி சித்ரா விஜயன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு கோ தளபதி அவர்கள், திரு மு பூமிநாதன் அவர்கள், செய்தி மக்கள் தொடர்புத்துறை கூடுதல் இயக்குனர் திரு இரா பாஸ்கரன் அவர்கள், இணை இயக்குனர் திரு தமிழ் செல்வராஜன் அவர்கள், துணை மேயர் திரு நாகராஜன் அவர்கள் உட்பட பலர் உடனிருந்தார்கள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.